ஓம் நம சிவாயா. திருவெம்பாவை பாடல் ஏழு. அந்த உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழியை எழுப்ப வந்த தோழிகள் இந்த பாடலிலும் அவளை பார்த்து கேட்பதாக இந்த பாடல் அமைகிறது. அன்னே அன்னே என்று அழைக்கிறார்கள் அந்த தோழிகள் அவளை, உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழிகள். அதாவது தாயே அப்படின்னு கூப்பிடுற மாதிரி, அம்மா தாயே எழுந்துருமா அப்படின்னு சொல்கிற மாதிரி. இவையும் சிலவோ, உன்னோட சிறப்பு தன்மையில் இந்த தூங்கிறதும் ஒன்னா அப்படிங்கிறது கேட்குறா. பல அமரர் உன்னற்கு அறியாம், தேவர்களெல்லாம் நினைப்பதற்கு கூட அரியவனான அந்த சிவபெருமான் அவன் ஒருவன் ஒப்புயர்வற்றவன், அவனுக்கு வேறொருவன் ஒருவன் ஒப்புமை இல்லாதவன், அவன் இரும் சீரான் பெரும் சிறப்பு கொண்டவன் அவன். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானை அவனுடைய சின்னங்களெல்லாம் தரித்து திருநீறு அணிந்து ருத்ராட்சம் தரித்து நாங்கள் பாடி வருகிறோம். அங்கே அவனுடைய கோவில்க கோவிலில் அண்ணாமலையாரின் திருக்கோவிலில் சங்கின் ஒலிகள், அவனுடைய சின்னங்க சின்னமான அவன் அடையாளமான சங்கின் ஒலி கேட்கின்றது. சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறவாய். இந்த நல்ல நேரத்தில் நீ சிவசிவா என்று சொல்லியவாறு, நீ உன் வாயால் உரைத்தவாறு நீ எழுந்து வா, உன் வாய் திறந்து சொல்லம்மா, நீ எழுந்து சொல்லுமா அப்படின்னு கேட்கிறார்கள். தென்னா என் என்னா முன்னம், அந்த வார்த்தை என்னன்னா தென்னாடுடைய சிவனே அப்படின்னு முன்னாடியெல்லாம் நீ சொல்லுவ, சொல்ல ஆரம்பிக்கும் போதே தென்னாடுடைய சிவனேன்னு அந்த வார்த்தையை சொல்லி முடிக்கும் முன்பாக தீசேர் மெழுகொப்ப, நெருப்பில் அந்த நெருப்பு தீயோடு தொடர்பு கொண்ட மெழுகு எப்படி உருகுமோ அதை போல அந்த தென்னாடுடைய சிவனே என்று அதை சொல்வதற்கு முன்பாகவே நீ அப்படி உருகுவாயே, உள்ளம் உருகுவாயே. என்னானை என்ன என்ன எனக்குரியவனை, என் அரையன் எனக்கு தலைவனானவனை, இன் அமுது அமுதத்திற்கு ஒப்பானவனை என்று நாங்கள் எல்லோரும் சொன்னோம், சொல்கிறோம், எல்லாரும் சேர்ந்து சொல்கிறோம். நாங்கள் கேள் கேட்பாயாக. வெவ்வேறாக அவனை வெவ்வேறு விதங்களில் நாங்கள் பாடி கழிக்கிறோம், அதையெல்லாம் நீ கேட்பாயாக. கேட்காமல் இன்னும் துயிலுதியோ, இன்னும் தூங்கின்றிருக்கியா? வன் நெஞ்சம் பேதையற்போல், இறுகிய மனம் கொண்ட அறிவற்ற பெண்களைப் போல நீ அப்படியே எழுந்திருக்காமல் உன் படுக்கையில் கிடக்கிறாயே. என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். இதுதான் உனது உறக்கத்தின் சிறப்புத்தன்மைதான் என்னம்மா அப்படின்னு என்று சொல்வதாக தோழிகள் அந்த உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழியை பார்த்து சொல்வதாக இந்த பாடல் அமைகிறது. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. சீரார் திருவையாறா போற்றி போற்றி.